Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்மை குறைபாடு பற்றி கட்டுக்கதைகளும் உண்மைகளும். வேலை இழப்பு, பணம் இல்லை, தொழில்நுட்பம் என்பவற்றை விட ஓர் ஆணை மிகவும் நிலைகுலைந்து போக செய்வது ஆண்மை குறைபாடுதான். கருவுறுதலில் தனக்குத்தான் பிரச்சனை என்பது எந்த ஆணாலும் தாங்கிக் கொள்ள முடியாது. மேலும் இந்த சமூகம் தன்னை ஓர் கையாளாகாதவன் என்று பச்சை குத்தி விடுமோ என்ற அச்சம் ஆண்களுக்கு இருக்கிறது. ஆண்மை குறைபாடு குறித்த பல கட்டுக்கதைகள் தமது ஊர்களில் கூறப்படுகிறது. லேப்டாப், மொபைல் பயன்படுத்துவது, மன அழுத்தம், உடல் எடை என பலவன ஆண்மை குறைபாட்டிற்கு காரணம் என்று பரவலாக கூறி வருகின்றார்கள். ஆனால் இதில் எந்தளவு உண்மை இருக்கிறது என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. அதை பற்றி தான் இனி நாம் பார்க்க போகின்றோம். இது பெண்கள் சமாச்சாரம். நிறைய ஆண்கள் குழந்தை பேறு இன்மை பெண்கள் தான் பெருமளவு காரணம், இதற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கருதுகின்றார்கள். ஆனால் 40% ஆண்களுக்குத்தான் இது சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுகின்றன. பெண்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பரிசோதனைகள் இருப்பினும் ஆண்கள் விந்தணு சார்ந்த ஓர் பரிசோதனையில் கூட ஈடுபடுவதில்லை. மன அழுத்தம். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட மன அழுத்தம் பெருமளவு காரணமாக இருக்கிறது என கூறப்படுவது பொய். மன அழுத்தம் காரணமாக உடலுக்கு சமாச்சாரம் வேண்டுமானால் பாதிக்கப்படுமே தவிர விந்தணு உற்பத்தி அல்லது திறன்பாடு குறைவதில்லை. விதைப்பை குளிர்ச்சி. சில விதைப்பைகளை குளுமைப்படுத்துவதால் விந்தணு திறன் அதிகரிக்கும் என எண்ணுகின்றார்கள். ஆனால் இது உண்மையல்ல. இதனால் எந்த பயனும் அடைய முடியாது. மற்றும் விந்தணு உற்பத்தி சீராக இருக்க நீங்கள் இறுக்கமான உள்ளாடை உடுத்துவதை தவிர்க்க வேண்டும். வயதானவர்கள் மட்டும். ஆண்மை குறைபாடு என்பது வயதானால் தான் ஏற்படும் என்றில்லை. விந்தணு உற்பத்தி குறைபாடு அல்லது எண்ணிக்கை குறைவு போன்ற காரணங்களினால் 20 வயது ஆண்கள் கூட ஆண்மை குறைபாடை அடையலாம். விந்தணு நச்சுத்தன்மை. புகை மற்றும் குடி ஆகிய பழக்கங்கள் விந்தணுவின் நச்சுத்தன்மையை அதிகரித்து திறன் குறைபாட்டை ஏற்படுத்துகிறது. ஊட்டச்சத்து. ஊட்டச்சத்துக்களில் vitamin C, zinc, selenium, antioxidants போன்றவை விந்தணு உற்பத்திக்கு உதவுகின்றன. மொபைல் போன்கள். மொபைல் போன் கதிர்வீச்சு ஆண்மை குறைபாடு ஏற்படுத்துகிறது என்ற கருத்து நிலவுகின்றது. இதன் எலக்ட்ரோமெக்டானிக் அலைகள் விந்தணு சேதம் ஏற்படுகிறது என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் இது குறித்து ஆய்வாளர்கள் பெரிதளவில் ஏதும் நடத்தப்படவில்லை.
ஏற்கனவே குழந்தை. முன்பு குழந்தை பெற்றிருந்தால் ஆண்மை குறைபாடு ஏற்படாது என்ற கருத்து மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் பல்வேறு ஹார்மோன் மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணங்களால் ஆண் பெண் இருவருக்கும் கருவுறுதலில் தாக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. உடல் எடை. உடல் எடை ஆண்களின் ஆண்மையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது பொய். BMI எனப்படும் உடல் எடை அளவுகோலில் 20 தொடக்கம் 25 எனும் அளவில் இருப்பவர்களுக்கு நல்ல விந்தணு உற்பத்தி இருக்கிறது. இதுவே உடல் எடை பருமன் உள்ளவர்களுக்கு இது குறைவு என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். தினமும் உடலுறவு. தினமும் உடலுறவில் ஈடுபடுவது கருவுறுதலை அதிகப்படுத்தும் என்று சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் தினமும் உடலுறவில் ஈடுபடுவது கருவுறுதலை அதிகப்படுத்தாது. பெண்களின் மாதவிடாய் சுழற்சியில் சரியான நாளில் உடலுறவில் ஈடுபடுவதனால்தான் கருத்தரிக்க முடியும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்மை குறைபாடு பற்றி கட்டுக்கதைகளும் உண்மைகளும். மற்றும் ஒரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.